ஆண்டவர் ஒருவனை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக ஒரு ஏற்ற காலம் வைத்திருக்கிறார். உயர்வுக்கு ஒரு காலம் உண்டு. ஆண்டவர் எல்லாமே அவருடைய ஒரு காலத்தை குறித்து வைக்கிற தெய்வம். எல்லாவற்றையுமே அவருடைய காலத்தின்படி அதனை நேர்த்தியாக செய்கிற கர்த்தர். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், தேவன் உன்னை உயர்த்துறதற்கு ஒரு ஏற்ற காலம் வைத்திருக்கிறார். சங்கீதத்துல 1:3 என்னதான் நீரோட பக்கத்துல இருந்தாலும், எவ்வளோ ஆழமான பிரசங்கத்தை கேட்டாலும், எவ்வளவுதான் நீர் பாய்ச்சிக்கொண்டு அபிஷேகம் உங்களை கடந்து வந்தாலும், எவ்வளவுதான் உங்களுக்கு வசன அறிவு இருந்தாலும், நீங்கள் பூத்து குலுங்கி காய்த்து பழுத்து கனிகளால் நிரம்ப ஒரு காலம் ஒன்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு 10 பக்கெட்டு தண்ணி இறைக்கிற இடத்துல ஒரு 1000 பக்கெட் தண்ணி இறைச்சா சீக்கிரம் பழம் வராதான்? பழம் வராது, அழிவிடும். என்ன நிலைமையில இருந்தாலும் கனி தர ஒரு காலம் உண்டு. அதே மாதிரி
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
இங்க கவனிங்க, 1000 ஆவீங்க, ஆனா அதுக்கு ஒரு ஏற்ற காலம் இருக்கு. அந்த ஏற்ற காலம் வர வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டே இருக்கணும். அந்த டைம் வந்த உடனே எல்லாமே சடன், தீவிரமாய் நிறைவேற்றுவேன். இந்த தீவிரமே இல்லையே, எதுவுமே எனக்கு ஃபாஸ்டா கிடைக்கலையே பிரதர், எனக்கு என்னமோ தெரியல பிரதர், எது கிடைச்சாலும் அது டிலே ஆகி தான் கிடைக்கும் பிரதர். என்னை பொறுத்த வரைக்கும் பிரதர் எதுவுமே சுலபமா எனக்கு கிடைக்கிறது இல்லை பிரதர், லாங் ப்ராசஸ் பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு ஏற்ற காலம்னு ஒண்ணு வச்சிருக்கிறேன், அந்த காலம் வரும்போது எல்லாமே சடன்னா தீவிரமா, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஏற்ற காலம் வந்த உடனே எல்லாமே தீவிரமாக.
ஏற்ற காலம் வந்தவனும் எல்லாமே தீவிரமாக.
எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? 17 வயசுல கர்த்தர் யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்தார். ஒன்னும் நடக்கல. 18ல நடக்கல, 19ல நடக்கல, 20ல நடக்கல, 21 நடக்கல, 21, 23 நடக்கல, 24 நடக்கல, 25 நடக்கல, 26 நடக்கல, 27 நடக்கல, 28 நடக்கல, ஒன்றும் நடக்கவே இல்லை. எல்லாமே ஆப்போசிட்டா இருக்குது, எல்லாமே கட்டுகளா இருக்குது. கட்டுகள் உடையன்னா அப்பதான் கட்டுகள் புதுசா வருது. அந்த நேரத்துல திடீரென்று கதவை தட்டுறாங்க. என்னடான்னு இவர் தூங்கி இப்படி எழும்புறாரு. எழும்பும்போது ஐயா பார்த்தா ரதங்கள் வெளியே நிக்குது. என்னத்துக்கு ரதம்? என் தலை ஏதாவது வெட்டப்பட போகுதா? நான் இல்லையா, சீக்கிரம் ஷேவ் பண்ணியான்னு. ஷேவா அப்படின்னா ராஜா வீட்டுல இருந்து வந்திருக்கு கில்லட்டு.
Shaving set, soap, royal soap. உடனே வேக வேகமா ஷேவ் பண்றான். பார்த்தா ட்ரெஸ், அந்த ஜெயில் ட்ரெஸ்ஸை போடலான்னு, அச்சி சி உனக்கு இனி சிறை உடை அல்ல, சிங்கார உடை, நீ ராஜாவிடத்துல போக போகிறாய். உடனே உடனே வெளியே வரான். ஏறி உட்காரியான்னா இவனுக்கு ஒன்னும் புரியல. நான் காண்பதோ கனவோ, எல்லாமே அவனுக்கு ஒன்றும் புரியல. அப்படியே கனவு காண்ற மாதிரி இருக்கு. பேதுருக்கு ராத்திரியில தேவதூதன் அவனை அடிச்சு தட்டி வெளியே கொண்டு வரும்போது அவன் நினைக்கிறானா, நாளை காலையில என்ன வெட்ட போறாங்க, இதெல்லாம் ஒரு கனவு, ஏதோ ஒரு கடைசி நேரத்தில் நம்ம வெளியே வர மாதிரி ஒரு கனவு, அதை நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம், அதான் கனவா வந்துடுச்சு போலன்னு. அன்பானவர்களே, அந்த டைம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு அப்படி கண்ணை திறந்தது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்குள்ள 1000 நடந்து விடும். அது ரொம்ப சடனு. ஆனா அந்த சடன் டைம் வர வரைக்கும் வெயிட்டிங் இருக்கு பாருங்க, இதுதான் மண்டை உருளும். சில பேருக்கு வயசே ஆயிடும், எல்லாம் போச்சு இனி என்ன அப்படின்னா அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, உனக்கு இப்பதான்டா வயசே திரும்புதுன்னு வரும். என்ன ஆண்டவர், 100 வயசு, பயப்படாதடா, இப்பதான்டா உனக்கு 25 வயதினுடைய முறுக்கு. ஏற்ற காலம் வந்துடுச்சுன்னா எல்லாமே சடன். ஒரு காத்திருக்கிறதுக்கு ஒரு நீண்ட காலம். அந்த நீண்ட காலம் முடிஞ்சு உங்க காலம் வரும்போது எல்லாமே சடன் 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 சடன். திடீர்னு எழும்புறான், குதிரை வந்துச்சு. திடீர்னு எழும்புறான், சேவ் பண்றாங்க. திடீர்னு எழும்புறான், ட்ரெஸ்ஸை போட்டாங்க. திடீர்னு உள்ள போறான், அங்க போனா ராஜா வந்து சொல்றாரு, ஐயோ நான் ஒரு கனவு கண்டேன், நீதான் அதை சொல்லுவாயாமேன்னா. உடனே அவன் சொன்ன, அதானே சொல்லியான்னா. அதே செகண்ட்ல நான் போய் உபவாசம் பண்ணிட்டு வரேன் கூட சொல்லல. இதுக்கு முன்னால ஒரு காரியத்துக்காக 40 வருஷம் உபவாசம் பண்ணணும், 4 நாள் உபவாசம் பண்ணணும், இப்ப நிற்கும் போதே வருதுயா வரோம். இவன் ரொம்ப சாதாரணமா ராஜா ஒரு புத்தியும் விவேகம் உள்ள மனிதனை நியமிப்பாராக. அவன் ஒன்னும் இல்லாத பாவம் இன்னசென்ட்டா சொல்றான். உடனே ராஜா ஒரு பாட்டு பாடுறான், ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல் ஒருவருண்டோ ஒருவருண்டோ. இவனுக்கே புரியல, என்னடா ராஜா என்ன மாதிரி உலகத்திலே யாரும் இல்லைன்ட்டாங்களடா, இப்படி கூடவா ஒரு ப்ரொமோஷன் ஒருத்தருக்கு வர முடியும்? விவேகமானவன் ஞானமுள்ளவன் உன்னை விட உலகத்தில் யாருமே இல்லை. இதோ பாரு, நான் பாருங்க, திடீர்னு பார்த்தா நெக்லஸ், ராஜா நெக்லஸ் போட்டு விட்டாரு. திடீர்னு குதிரையில ஏறுன்றாங்க, ஊரெல்லாம் வருது, தெண்டனிட்டு பணியுங்கள் பணியுங்கள் பணியுங்கள்னா எல்லாம் பொத்து பொத்துன்னு விழறான். பாருங்க அன்பானவர்களே, ஏற்ற காலத்துல கர்த்தராகிய நான் தீவிரமாய் நடப்பிப்பேன். அந்த நாள் வர, அந்த ஏற்ற காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வர நீங்க பயன்படாம இருக்க மாட்டீங்க. நீங்க நடத்துவீங்க. அப்பா வீட்டுல சர்ச் நடத்துவீங்க, அப்புறம் போத்திபார் வீட்டுக்கு சர்ச்சை மாத்துவீங்க.
அப்புறம் ஜெயிலுக்குள்ளவே சர்ச்சை கொண்டு போவீங்க. ஊழியம் செய்துக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆத்துமாக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருக்கும். பிரசங்கம் பண்ணி கொண்டு தான் இருப்பீங்க. வரங்கள் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு வைத்த ஊழியம் சிறைக்குள்ளே, சிறை கைதிகளுக்குள்ளே நீயும் ஒரு கைதியாக சபை நடத்துவது கர்த்தர் உனக்கு வைக்கவில்லை. இல்லைங்க, நான் மறுபடியும் ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசியா உங்களை பார்த்து சொல்றேன். இப்பொழுது நீங்க செய்து கொண்டிருக்கிற ஊழியம் உங்க கண்ணுக்கு பெருசா தெரியலாம், பயன்படுவது போல தெரியலாம், ஏதோ நடப்பது போல தெரியலாம். அது அல்ல ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஒரு உயர்வான ஊழியம். அது அல்ல. நீங்கள் அதை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உயர்வுக்கு ஒரு காலம் என்ன தெரியுங்களா? நான் பார்த்துட்டேன். உயர்வை நீங்கள் நாடும்போது உயர்வு உங்களை விட்டு ஓடும். நீங்கள் உயர்வே வேண்டாம்பா எனக்கு அப்படின்னும் போது உயர்வு உங்களை நாடும். என் வாழ்க்கையில நான் பார்த்துட்டேன், எதை நான் நாடுகிறேனோ அப்பொழுது அது என்னை விட்டு ஓடும். எப்பொழுது அது எனக்கு வேண்டாம் அப்படின்னும் போது அது என்னை ஓடி வரும். எதுக்குன்னா உங்க இருதயம் எதிலும் ஒட்டாத வேளையில் கர்த்தர் ஒட்டும்படி கொண்டு வருவார். என்னை எல்லாரும் பெரிய ஆள் சொல்லணும் அப்படின்னும் போது யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பெரிய ஆள்னு சொன்னா என்ன, சின்ன ஆள்னு சொன்னா என்ன, அவங்க கையில இருக்கு என் உயர்வோ, உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்த இன்பம் இயேசுவே.
உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்த நெஞ்சம் இயேசுவே.
காலத்தும் கர்த்தர் இயேசுவை என்றும் துணையாய்.
எக்காலத்தும் கர்த்தர் இயேசுவை என் துணையாய் ஏற்றிடுவேனே.
நீங்க எந்த நேரத்துல உயர்த்தினா என்ன, தாழ்த்தினா என்ன, அவங்க என்ன வாயார புகழ்ந்தா என்ன, வாய் சொல்லி திட்டினால் என்ன அப்படின்னு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னும் போதுதான் உயர்வே வரும். அது என்ன தெரியலங்க, நீங்க நாடும் போது அது உன்னிடத்தில் வரவில்லை. நீ அது வேண்டாம் என்று ஓடும் பொழுது அது உன்னை நாடி வருகிறது. இது ஆவிக்குரிய தத்துவமோ? உங்களுக்கு உயர்வுக்கு ஒரு காலம் உண்டு. ஒண்ணு மட்டும் உண்மை, உயர்வு ஒரு தேவ பிள்ளைக்கு சத்தியம். நீங்க வேண்டான்னாலும் உங்களுக்கு உயர்வு வரும். இன்று வசைபாடுவோர் நாளை இசைபாடுவார்கள். இன்று சபிப்போர் நாளை புகழுவார்கள். இது மாறாத பிரமாணம். தேவனோடு ஒரு மனிதன் நடந்து கொண்டு இருந்தால் அவனுக்கு நிச்சயமா உயர்வு ஒண்ணு நிச்சயமா வரும். ஒரு ஆண்டவர் பிள்ளைக்கு எங்கேயும் உயர்வு தான்.
யோசேப்பு வீட்லையும் உயர்வு, போத்திபாரு வீட்டுக்கு போனாலும் உயர்வு, ஜெயிலுக்கு போனாலும் உயர்வு. ஆனால் அவைகளெல்லாம் உண்மை உயர்வா? உனக்கு வேறொரு உயர்வு காத்து கொண்டிருக்கிறது. கனி கொடுக்க ஒரு காலம் உண்டு. வரும் பாருங்க கனி. என்னதான் தண்ணி ஊத்தினாலும் என்னதான் எரு போட்டாலும் ஏப்ரல் மாசம் கனி காலம் என்றால் நீங்க நவம்பர்லயே ஊத்துனாலும் அது ஏப்ரல் வரும். மரத்தை பாருங்க, ஊத்திக்கிட்டே இருப்பீங்க, போட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஒன்றும் கொடுக்காது. திடீர்னு பார்த்தீங்க அப்படி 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 அப்படியே பச்சை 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 பச்சையா தெரியும். பச்சை பச்சையா பார்த்த உடனே ஆஹான்னு பறிச்சிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திடீர்னு பார்த்தா பச்சை மரம் அது திடீரென்று மஞ்சளாக, ஆப்பிளாக அல்லது சிகப்பாக அல்லது மாம்பழமாக அப்படியே ஃபுல்லா கொழித்து விடும். அந்த நாள் வரும் பாருங்க, உங்களுக்குள்ள இருந்து கனிகள் ஏராளமா வரும். என்னுடைய இளமை காலத்துல ஒரு பிரசங்கத்துக்கு எங்கேயாவது ஒரு சர்ச்சில் போய் பேச போவேன். 3 நாள். இதுக்கு 15 நாள் உபவாசம் பண்ணுவேன். ஃபுல்லா இல்லை, ஒரு வேளையோ 2 வேளையோ உபவாசம் பண்ணிட்டு போவேன். அப்படி போய் பிரசங்கம் பண்ணா எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வாங்க, நல்ல ஒரு கிரியை இருக்கும், ஒரு அழ அழுவாங்க, அவ்வளோதான். இப்போ ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு போய் 15 நாள் பேசினாலும் இப்போ வர கனிகள் அது ஒரு ஸ்பெஷல் கனிகளை கத்தர். ஐரோப்பா நாட்டுக்கு நான் போயிட்டு வரும்போது அங்கே சொன்னேன் ஒரே ஒரு சாட்சி, ஒரு ஊழியக்கார் ஆண்டவர் மகிமைக்காக சொல்றேன், நான் 38 இயர்ஸ் நான் ஊழியம் செய்திருக்கிறேன், 28 வருஷம். ஆனா இந்த மனிதனால நான் ஆசீர்வதிக்கப்பட்டது போல இல்லவே இல்லைன்றார். அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆண்டவருடைய மகிமைக்கு சொல்றேன். நியூசிலாந்துலேயே ஒரு சீஃப் பாஸ்டர், நியூசிலாந்துல லார்ஜஸ்ட் சர்ச், அவர் தான் 2வது சர்ச், இப்போ அவர் ஃபர்ஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் போன வாரம் எனக்கு போன் அடிச்சு, பிரதர் எனக்கு எவ்வளோ பேர் ஆசீர்வாதமா இருந்திருக்கிறார்கள், ஆனா என் வாழ்க்கையை மாற்றினதுல நம்பர் 1 கர்த்தர் உங்களை தான் பயன்படுத்தினார். என்னடா ரீசன்னா, அந்த கனி வர காலம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க போய் 10 நிமிஷம் வளர்னால் கூட அதுல கனிகள் வர ஆரம்பித்து விடும்.
Thank you, Father Jesus.
காலம் ஒன்று உண்டு, பெருக்கத்தின் காலம் ஒன்று உண்டு. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 100 ஆத்மாவை சேர்ப்பீங்க, உங்களுக்கு கூடவே ஒருத்தர் உழைச்சிருப்பார். கடைசியில் அந்த 100ல அவர் 35 எடுத்துக்கிட்டு தனியாக போயிடுவார். ஆனால் ஒரு நாள் வரும், திடீர்னு பார்த்தா 500 பேர் வருவாங்க. 500 பார்த்த உடனே உங்களை கையில் பிடிக்க முடியாது. அது 5000 மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆண்டவர் பாப்பா பிச்சைக்கார மாதிரி ஏன்பா நினைக்கிறேன். திடீரென்று 5000 தருவார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 50,000 தருவார். ஏன் தர மாட்டார்? 5 லட்சத்தை ஏன் தர மாட்டார்? ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, இனி வர காலத்துல எல்லா சபையும் பெருசு பெருசா கட்ட போறாங்க. ஏராளமான பேரு. இப்பெல்லாம் ஒரு ஃபேஷனே வந்துடுச்சு, கேம்ப் சைட்டு, கேம்ப் சைட் எல்லாம் கேம்ப் சைட் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு எழுப்புதல் வரப்போகுது. நான் உண்மையா சொல்றேன், கர்த்தர் ஒரு பெருக்கத்தை தரப்போகிறார். அந்த ஏற்ற காலம் வர வரைக்கும் காத்திருப்பவர்கள் யார்?
அதுவரை தன்னை காத்து கொள்ளுகிறவர்கள் யார்? அதுவரை தாக்கு பிடிக்கிறவர்கள் யார்? அதுவரை அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே தன் ஆவிய, தன் ஆத்துமாவை, தன் கண்ணை, தன் உணர்வை, எல்லாத்துக்கும் மேல தான் வாயை அடக்கி வைக்கிறவன் யார்? தெரியுதா உங்களுக்கு வார்த்தை வல்லமை? உங்க வாயில பேசுற வார்த்தை அப்படியே நடக்கும். இவன் உருப்பட மாட்டான் அப்படின்னு பிள்ளைய பார்த்து சொல்லாதீங்க. யோசேப்புன்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? இன்னும் எனக்கு தருவார்னு அர்த்தம். வேற வார்த்தையில சொல்லணும்னா இன்னும் எனக்கு கூடும், எனக்கு ஆட் ஆகும். யோசேப்புனா ஆட், அடிஷன். உங்க மகிமை கூடும். விசுவாசிக்கிறீங்களா? உங்க பிரகாசம் கூடும். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கு.
பிரகாஷ்.
என்ன வயசானாலும் 30 விட 40ல மகிமை அதிகம், 40 விட 50ல மகிமை அதிகம், 50 விட 60ல மகிமை அதிகம், 60 விட 70ல மகிமை அதிகம்.
ஸ்தோத்திரம்.
எனக்கெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி சாவை நினைச்சாலே ஒரே ஆசீர்வாதம், சந்தோஷமா இருக்கும். அவன் சிக் பெட்ல ஆயிடுவான். பழைய ஏற்பாட்டு காலத்துல சிக்கு மரணத்துக்குன்னு ஒரு சாவுக்குன்னு ஒரு நோய் வரும். அவன் வரான், உடனே ராஜா அவனை பார்க்க வரான். ராஜா வந்து தகப்பனேன்றான். இவன் யாரு? வில்ல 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 கொஞ்சம் எடு ராஜா. எடுத்தா அந்த அம்ப வச்சு ஏறி ராஜா ஏறி. ஐயோ ஏன் 3 முறை வச்சு ஏறி? ஐயோ நீ 3 முறை தாண்டா அசிரியர்களை நீ எய்ய போகிறாய், அதற்கு பிறகு நீ எரிய மாட்டாய். முடிஞ்சிச்சு. ப்ராஃபஸி சொல்லிக்கிட்டே போகணும் யா பரலோகத்துக்கு, இல்லையா? அல்லேலூயா பாடிக்கிட்டே போகணும். அல்லேலூயா கர்த்தரையே ஏகம். இனி வர நாட்கள்ல அறுவடை ஒன்று இந்தியாவுக்கு வரப்போகிறது. சபைகள் எல்லாம் எவ்வளவு பெருசாக போகுது, ஆக போகுது.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ உன்னுடைய கூடாரத்தின் எல்லையை விசாலமாக்கு, திரைகளை விரிவாக்கிடு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்கிரீன் வாங்கினா கூட, ஒரு துணி ஸ்கிரீன் வாங்கினா கூட ஒரு 50 அடியில வாங்காதீங்க, 5000 அடியில வைங்க. அது மட்டும் இல்ல, கூடாரத்தின் முளைகளை நல்லா உறுதிப்படுத்து. எவ்வளவு ஆழமா ஆண்டவருக்குள்ள போக முடியுமோ போங்க. ஏன்னா உங்க மேல ஒரு உயரமான ஆலயத்தை கட்ட போகிறார். அஸ்திபாரத்தை ஆழமாக்குங்க.
பிறகு ஆண்டவர் சொல்றாரு, தடை செய்யாதே. அப்படின்னா தடை அவர் போடுறதே கிடையாது. 144 ஹெவன்ல கிடையாது. நீ வளர்ந்து கொண்டுதான் இருப்பாய். நீ எவ்வளோ நினைச்சாலும் வளரலாம். உங்க வளர்ச்சியை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம். எவ்வளவு ஆசையோ அவ்வளோ வளரலாம். எவ்வளோ பாத்திரம் இருக்கோ அவ்வளோ எண்ணெய் வரும். இனி எப்ப எண்ணெய் நிற்கும்னா, எப்ப பாத்திரம் இல்லையோ அப்பதான் எண்ணெய் நிற்கும். யோசேப்பு அப்படின்னா இன்னும் எனக்கு கர்த்தர் கூட்டி தருவார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கர்த்தர் உங்களை எல்லாவற்றையும் கூட்டி தரப்போகிறார்.
கூடும்.
இந்த நேரங்கள்ல இப்ப யோசேப்புக்கு எத்தனை காலகட்டத்துக்குள்ள அவன் போனான் அப்படின்னு பாருங்களேன். முதல்ல அப்பா வீட்டுல இருந்தா உங்களுக்கு தெரியும். 17 வயசு சின்ன பிள்ளை. இதே யோசேப்பு ஒரு நாள் வளர்கிறான், வளருகிறான், வளருகிறான். அண்ணன்கள்லாம் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த யோசேப்பு ஒரு பெருந்தன்மையோடு அவர்களை பார்க்கிறான். அண்ணன்மார்களே, நீங்கள் எனக்கு செய்ததை குறித்து கவலைப்பட வேண்டாம், விசாரப்பட வேண்டாம். என்னை அவமதித்தீர்கள், என்னை குழியில் தள்ளினீர்கள், நான் கெஞ்ச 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 என்னை பிடித்து தள்ளினீர்கள். நான் உங்களை நலம் விசாரிக்க வந்தேன், எனக்கு வரவேற்பு கொடுக்கவில்லை. வரும்பொழுதே அண்ணா அப்படின்னு நான் ஆசையோட வந்தேன். என் ட்ரெஸ்ஸ பிடிச்சி அந்த பலவர்ண அங்கி இழுத்தாயே. சரி, இப்போ அதே யோசேப்பு, வளர்ந்த யோசேப்பு, முதிர்ந்த யோசேப்பு, மெச்சூர்ட் யோசேப்பு, அண்ணமார்களை பார்த்து விசாரப்படாதீங்க, நீங்க என்ன அனுப்பல அண்ணா, நீங்க என்ன அனுப்பல அண்ணா, கர்த்தரே உங்களுக்கு ஜீவ ரட்சணை செய்யும்படி என்ன அனுப்புனாரு அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க அண்ணா என்று கட்டி பிடித்து கிஸ் பண்ணி அழுதானே, அதுதான் முதிர்ச்சி, அதுதான் வளர்ந்த ஊழியனுடைய அடையாளம், அதுதான் தகப்பனை போன்ற உள்ளம், அதுதான் பரந்த மனம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கவனிங்க, அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான், அவன் இப்படி பண்ணாப்பா, இவர் இவன் இப்படி பண்ணாப்பான்னு. உடனே என்ன ஆச்சுன்னா பயங்கர பகை. இன்னும் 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 எனக்கு ஆசீர்வாதம், இன்னும் எனக்கு அன்பு, இன்னும் எனக்கு அபிஷேகம்னா, யோசேப்பு கதையில அவன் தகப்பன் யோசேப்பை அதிகமாய் நேசித்ததனால் பலவர்ண அங்கியை செய்வித்தான். அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள்.
சரி, பகைச்சாங்களே, இவன் கொஞ்சம் ஞானமா இருக்கணும்ல, தெரியாதவன் அண்ணா என்னடா ராத்திரி ஒரு கனவு கண்டேன். என்னடா கனவு? என்ன இது, நீங்களும் நாங்களும் அந்த அரிக்கட்டை சுமந்தோமே. என்னடா சுமந்து? ஏன் அரிக்கட்டு நின்றது? நிமிர்ந்து நின்றது. உங்க அரிக்கட்டெல்லாம் வணங்கி விழுந்தது. இது பாருங்க, திமிரு தானே இது. ஏற்கனவே அவன் முறைக்கிறான், ஏற்கனவே பகைக்கிறான். அவங்கிட்ட போய் டேய் உங்களதெல்லாம் விழுந்துருச்சுடா, நான் தான்டா நிக்கிறேன்டா. இது எதுக்கு இந்த வம்பு? இன்னும் அதிகமாய் அவனை பகைத்தார்கள். அதோட விட்டுறக்கூடாதா? இன்னும் ஒரு கனவு. என்ன கனவு? சூரியனும் சந்திரனும் எல்லா நட்சத்திரங்களும் எனக்கு முன்பாக பணிந்து குனிந்து வணங்கின. கோவம் வருமா வராதா? யோசித்து பாருங்க. இவருக்கு என்ன ஆச்சு தெரியுமா? யோசேப்புக்கு பேர் வச்சான் பாருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு. அவனுக்கு கசப்பும் கூடிடுச்சு, புறக்கணிப்பும் கூடிடுச்சு, வேதனையும் கூடிடுச்சு. நிறைய பேர் இங்க என்ன தெரியுமா சொல்றீங்க, பிரதர் எனக்கு அபிஷேகம் கூடிச்சோ கூடலையோ, நேத்த விட எனக்கு காயம் கூடிடுச்சு. எனக்கு உயர்வு கூடிச்சோ கூடலையோ, நேத்த விட என்னை திட்டுற ஆளு கூடிக்கிட்டே வருது. அது ஒரு நல்ல ஆயத்தம் அன்பானவர்களே. உங்களை பகைக்கிறவர்கள் கூடுனா நீங்க ரொம்ப சீக்கிரம் ப்ரொமோஷன் ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் உங்க மேல அன்பு வச்சு நிற்கிற ஒரே காரணத்தினால பிசாசு உங்களை பகைக்கிறான். உங்களுக்கு இருக்கிற பல வருண வரங்களாலே, இவ்வளோ வரங்கள் உள்ள இருக்கிறதுனால சத்துரு உங்களை பார்த்து எரிச்சல் அடைகிறான். உங்களுக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு கனவை கொடுத்திருக்கிறார். இள வயதிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் உள்ளத்தில் ஒரு தரிசனத்தை போட்டிருக்கிறார். அந்த தரிசனத்தினாலேயே உங்களை பகைக்கிறார்கள். சாத்தான் பகைக்கிறான். அதனால அவன் என்ன பண்ணான், பிரதர்ஸ் உங்களுக்குள்ள நுழைஞ்சிட்டான். உங்களுக்கு தெரியும், யோசேப்புக்கு வந்தது 3 பரிதாபம். ஒன்னு, சொந்த அண்ணன் தம்பிகளால புறக்கணிக்கப்பட்டு கொலை செய்யற அளவுக்கு குரோதத்தால் அவர்கள் நிறைந்து யோசேப்பை விரட்டினாங்க. அத அந்த பயிற்சிக்குள்ளே போனான். ஏற்ற காலத்துல உயரணும்னு விரும்புறவங்க எல்லாரும் ஏதோ ஒரு பகுதியில இந்த புறக்கணிப்பை சந்திப்பீர்கள். ஒண்ணு வீட்டில இருந்தே வரும் அந்த புறக்கணிப்பு. எனக்கு ரட்சிக்கப்பட்ட உடனே எங்க வீட்டுல ஒரு புறக்கணிப்பு வந்துச்சு பாருங்க. எந்த இடம் தெரியாத எங்க அப்பா வந்து என்னை அடிக்க வருவாரு. காலேஜுக்கு ஹாஸ்டலுக்கு போனேன். ஹாஸ்டல்ல நிறைய பேரை ஞானஸ்தானம் கொடுத்தேன்றதுனால இருக்கிற நல்ல ஹாஸ்டலை விட்டுட்டு ஒரு மோசமான ஒரு ஹாஸ்டலுக்கு என்னை தள்ளினார்கள்.
ஒரு புறக்கணிப்பு வரும், ஒரு வீட்டால புறக்கணிப்பு வரும். இந்த டெஸ்ட யோசேப்பு போக வேண்டி இருந்துச்சு. ரெண்டாவது இன்னும் ஒரு டெஸ்ட் வந்துச்சு. அது என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியும். உயர்வு வந்துச்சுன்ற நேரத்துல அவனோட ஒரு தெய்வ பிரசன்னம் இருந்துச்சு. ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு காலகட்டத்துல எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துருவாரு. நீங்க தான் எல்லாமா உங்களை வைப்பார். நீங்க என்ன நினைச்சாலும் செய்யற ஒரு அந்தஸ்துல வைப்பாரு. போத்திபார் சாப்பிட்ற தட்டை மட்டும்தான் பார்ப்பான், வேற எதையுமே பார்க்க மாட்டான். ஐயா அது இல்லையா, யோசேப்பை கேள்றான். ஐயா அந்த பெயிண்ட் அடிக்கணையா, யோசேப்பை கேளு. ஐயா எவ்வளவு ஐயா காசு வந்துச்சு, யோசேப்பை கேள்றான். ராணி வந்து கேட்பாங்க, என்னங்க வரவு செலவு, யோசேப்பை கேளம்மா. அப்படி ஒரு உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தந்து உண்மையை சோதித்து பார்ப்பார். அதனாலதான் அந்த பெண்ணை இழுக்கும் போது சொன்ன, அம்மா உன் புருஷன் என்ன நம்பிட்டானு, என்ன அதிபதியா வச்சுட்டானு, இந்த வீட்டுல என்ன தவிர வேற ஒரு பெரிய ஆள் இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த பாதகத்துல நான் எப்படிம்மா விழுவேன் அப்படி என்று அந்த டெஸ்ட். அதனால என்ன ஆச்சு? முதல்ல புறக்கணிப்பு, ரெண்டாவது வீண் பழிச்சொல். அவன் உண்மையிலேயே அவ கையை பிடிச்சி கையை பிடிச்சிட்டான் கையை பிடிச்சிட்டான்னு சொன்னா கூட தாங்கிக்கலாம். அவதான் பிடிச்சா, இவன் தான் ஓடுனா. அதுக்கு பிறகு ஒரு அபாண்ட பழி வந்துச்சு பாருங்க, அபாண்ட பழி. இது மட்டும் தாங்காதையா. ஆனா இங்க செய்யாத ஒரு குற்றத்தை அபாண்ட பழி சொல்லி ராஜா கோபப்பட்டு, போத்திபார் கோபப்பட்டு, இவன் விபச்சாரத்துக்கு அட்டம் அடிச்சான் அப்படின்னு சிறைவாசம். எனக்கு ரொம்ப கவலை என்ன தெரியுமா? அவன் அரண்மனைக்கு போற வரைக்கும் ஒரு ஒரு சாப்டர் படிச்சாலும் எனக்கு கவலையா இருக்கும். நீங்க மேல போற வர என்னமோ ஒரு உயர்வு வர மாதிரி இருக்கும், பொத்துன்னு கீழே போயிடுவீங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு ஒரு உயர்வு வரும். பிரதர் எல்லாம் நடக்குது, சீக்கிரத்துல எனக்கு ஒரு பெரிய ஊழியம் நடக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படியே வருவீங்க, பார்த்தா பொஸ்ன்னு கீழே போயிடும். இதெல்லாம் பிராக்டிஸ் டைமு. உனக்கு ஏற்ற காலம் வரும் வர ஒண்ணு உன்னை உதைச்சி குழியில தள்ளுவாங்க, அல்லது உங்க மேல அபாண்டமான பழியை சுமத்த பார்ப்பார்கள். அதுவும் இல்லைன்னா உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்ன அவ்வளோ பேரும் மறந்து விடுவார்கள். ஏன் பிரதர் இது எதுக்கு? இது எதுக்கு? ஏன் இந்த திருவிளையாடல்?
ஆண்டவர் ஏன் அவங்கள ஏன் மறக்கணும்? போத்திபார் வீட்டுக்கு போய் உயர்த்தினார, அங்கேயே அவன் நல்லா இருந்திருக்க கூடாதா? ஏன் ஐயா இந்த திருவிளையாடல்? நல்ல மனசுல வச்சுங்க, ரெண்டு காரணம் இந்த திருவிளையாடல். ஒன்று, எந்த மனிதனும் நான் அவரை உயர்த்தினேன் என்று சொல்லாதபடி கர்த்தரே உங்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
அவர் அப்படி செய்கிறார். ஆண்டவருக்கு எப்பவுமே என் பிள்ளைய நான் உயர்த்துறேன்டா, நாளைக்கு இன்னும் ஒருத்தன் நான் தான் இவரை உயர்த்துறேன்னு சொல்லக்கூடாதுரையா. அவன் என் மேல உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறான், நானே அவனை உயர்த்துவேன். ஜனங்க நம்புறவன் வேலை கதை வேற. ஆனா என் இயேசு என்னை உயர்த்துவார் என்று நீங்க நம்பிக்கொண்டிருந்தால் ஆண்டவர் வேண்டும் என்று நீங்க எதெல்லாம் நம்புறீங்களோ அதெல்லாம் உருவிக்கொண்டே இருப்பார். அதுல உங்களுக்கு ஒரு விசுவாசத்தை தட்டி எழுப்புவார். ஒன்னு புறக்கணிப்பு, இரண்டு அபாண்ட பழிச்சொல், மூன்று மறக்கடிக்கப்படுதல். இந்த மூணு பாதையில அவன் கடந்து போன பிறகு ஒரு ஏற்ற காலம் வந்தது. என்ன நடந்தது? ஆடுகளை மேய்க்கிறவன் நாடுகளை மேய்க்கிறவனாக மாறிவிட்டான். ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க.